ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vidya Hardwares தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பெரிய ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா இங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா தோசைக்கல், பனியாரக்கல், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து தீபாவளி முடியிற வரைக்கும் தான். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து கல் சட்டி இருக்கு, மண் சட்டி இருக்கு, அப்புறம் தயிர் ஜாடி இருக்கு, மாவுக்கல் இருக்கு, அப்புறம் அருவாமனை இருக்கு, கத்தி இருக்கு, கடப்பாறை இருக்கு. எல்லாமே சமையலுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான பொருளும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான பொருட்கள்லாம் காட்ட போறாங்க. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி, பா பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு பாட்டிக்கெல்லாம் யூஸ் பண்ண பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கேஸ்டின் பார்க்கலாம். கேஸ்டின்ல பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கேஸ்டின்னு பதினோரு இன்ச்சு. நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றுனாக்கா அடி பிடிக்காது, தீயாது, நல்லா நார்மலாக வரும், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கைப்பிடி இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா டபுள் கைப்பிடியும் வரும். இது பதினோரு இன்ச்சு தான்.
பதினோரு இன்ச்சுங்களா? ஓகே.
ஆமாண்ணா, பதினோரு இன்ச்சு தான். நல்லா சூப்பராக இருக்கும், அடி பிடிக்காது, தீயாது. நம்ம எப்பயும் போல் நார்மலாக எடுத்துகிட்டு போயிட்டு வர மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்து எப்பயும் போல் நார்மலாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் எல்லாமே சீசனிங் பண்ணி வச்சது தான். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு இன்ச்சும் இருக்குது. பன்னெண்டு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் கைப்பிடி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் சீசனிங் பண்ணி வச்சது தான். எப்பயும் போல் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் கைப்பிடியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு. இது எல்லாமே சீசனிங் பண்ணி வச்சுதான் எப்பயும் போல் இது மாதிரி நார்மலாக யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் கைப்பிடியும் இருக்குது. எல்லாத்துலேயுமே சிங்கிள் கைப்பிடி, டபுள் கைப்பிடி ரெண்டுமே இருக்குது. எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக எடுத்துன்னு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு தோசைக்கல் பார்க்கலாம். இரும்பு தோசைக்கல் வந்து எங்ககிட்ட வந்து பத்து வெரைட்டி இருக்கு.
பத்து வெரைட்டி இருக்குங்களா?
எல்லாமே பன்னெண்டு இன்ச்சு தான். ஆமாம், எல்லாம் பத்து வெரைட்டி இருக்கு எங்ககிட்ட.
ஓகே. இது எல்லாமே இரும்புங்களா?
சார் எல்லாமே இரும்பு தானே. நாங்கள் எல்லாமே பழகி வச்சிருக்கோம். எல்லாமே நீங்கள் எடுத்துட்டு போய் சீசனிங் எல்லாமே பண்ணது தான்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நாலு கிலோ.
நாலு கிலோங்களா? அது
ஆமாம், இதெல்லாம் நாலு கிலோ. அஞ்சு.
வெயிட்டு நல்லா இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, நல்லா வெயிட்டாக இருக்கும், தீயாது, அடி பிடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா இருக்கும்ண்ணா, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ,
நீங்கள் எப்பயும் போல நார்மலாக போயிட்டு வெங்காயம் அதெல்லாம் போட்டு நார்மலாக யூஸ் பண்ணலாம்.
இது என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்குது?
ஆனால் இது எல்லாமே பன்னெண்டு இன்ச்சு தான்.
எல்லாமே பன்னெண்டு இன்ச்சுங்களா?
எல்லாமே பன்னெண்டு இன்ச்சு தான். இது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிலோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது இருக்கு பாருங்க.
ஓகே.
இது இன்னும் சூப்பராக வரும்.
வேறு சைஸில் கேட்டாலும் கிடைக்குங்களா?
எல்லா சைஸ்லையுமே எங்கள் கிட்ட இல்லாத சைஸில் எல்லாமே கிடைக்கும்.
ஆ,
பத்து வெரைட்டி வச்சிருக்கோம் நாங்கள் தோசை கல்லுல பார்த்தீங்கன்னாக்கா. இது பார்த்தீங்கன்னாக்கா கட்டம் ஷேஃபு, இது சூப்பராக இருக்கும். இந்த ரவா தோசை அதெல்லாம் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நாங்கள் பார்த்தீங்கன்னா கைப்பிடி சிங்கிளாக இருக்கிறது இருக்கு எங்ககிட்ட.
எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் வெளியே வராது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
உட்டன் கைப்பிடி வச்ச தோசைகள் பார்க்கலாம். இது வந்து ஸ்டார்டிங்கே சின்ன சைஸு. நம்மக்கிட்ட உட்டு நல்லா இருக்கும், நல்லா லைஃப் லாங் வரும், சூப்பராக இருக்கும். இதுலேயும் தோசை வந்து நிறைய இது பண்ணலாம். நீங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாமே சீசனிங் பண்ணி வச்சு தான். இது வந்து நெக்ஸ்ட் சைஸு, எல்லாமே உட்டன் கைப்பிடி வச்சு தான், சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக எதுவும் ஆகாது, நல்லா லைஃப் லாங் சூப்பராக வரும். இது வந்து லாஸ்ட் சைஸ்.
இது லாஸ்ட் சைஸுங்களா?
ஆமாண்ணா, இது வந்து லாஸ்ட் சைஸ்ண்ணா.
ஓகேங்க.
சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ண, இது சூப்பராக இருக்கும், நல்லா லைஃப் லாங் வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது வந்து ஸ்கொயர் ஷேப்பு, உட்டன் கைப்பிடி வச்சது, நல்லா வெயிட்டாக இருக்கும். நம்மளுக்கு தூக்க இது வந்து நம்மளுக்கு வந்து ஹீட் ஆகாது. இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, நம்ம வந்து துணி பிடிச்சதா இருக்கணும்னால நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரோஸ்ட் தோசை அதெல்லாம் கடையிலலாம் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, இது வந்து இதில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அடியில் தீ பிடிக்காது, சைடில் எண்ணெய்லாம் லீக் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் கேஸ்டின் தான். இதில் வந்து நம்ம ஆப் ஆயிலு, ஆம்லெட்டு எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நீங்கள் வேறு ஏதாவது குழம்பு எது வைக்கணும்னாலே இது நல்லா இருக்கும். அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காது, தீயாது, எது பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கேஸ்டினில் போயிடலாம். கேஸ்டினில் பார்த்தீங்கன்னாக்கா வானால் இருக்குது. இது வந்து இரும்பு கைப்பிடி வச்சது. கேஸ்டின் தான் சூப்பராக இருக்கும், சாப்பாடுல செஞ்சாக்க நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கேஸ்டின் இரும்பு கைப்பிடி வச்சது பார்க்கலாம். டபுள் சைடு இரும்பு கைப்பிடி. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் சில்லி, மட்டன், ஃபிஷ் எல்லாமே செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஏதாவது குழம்பு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சைஸ், அதோட சின்ன சைஸ், அதோட சின்ன சைஸும் இருக்குது. எல்லாமே டபுள் கைப்பிடி வச்சு தான் இரும்பு. கேஸ்டின் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்கன்னா அதோட சின்ன சைஸ் இது. இது வந்து இல்லைண்ணா, இது வந்து நாலு சைஸ் இருக்குது.
மொத்தம் மூணு சைஸ் இருக்குங்களா? நாலு சைஸ்.
ஆமாம், அஞ்சு சைஸ் இருக்குண்ணா.
ஓ, இவ்வளோ குட்டியாகவும் இருக்கா?
ஆமாண்ணா, இது வந்து இது வந்து நாலாவது சைஸ் இது.
ஆ ஓகேங்க.
இதை வந்து இருக்கிறதுல லாஸ்ட் சைஸ்ண்ணா.
Last size.
ஆமாண்ணா, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
எங்களுக்கு நிறைய இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வரும். சாப் சாம்பார்லாம் செஞ்சாக்க.
இதில் என்னென்ன செய்யலாங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், சில்லி, ஃபிஷ்ஷு எதுனாலும் செஞ்சுக்கலாம்.
ஓகேங்க.
அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா வெஜ்ஜு சில எதுனாலும் உங்களுக்கு பிடிச்சாக்கா இப்போ நம்ம இங்கே வானால எது செய்யணும் அதெல்லாம் செய்யலாம்.
வெஜ்ஜு வெஜ்ஜும் செய்யலாங்களா?
பெரிய காலத்து இது பண்ணவங்களே இப்போ இதுதான் டேஸ்ட்டாக இருக்குது, நிறைய பேர் வந்து வாங்குறாங்களாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ஓகேங்க.
இப்போ பாருங்க, இது வந்து ஃபுல்லாக கேஸ்டின் தான். கைப்பிடி கூட எல்லாம் ஃபுல்லாக கேஸ்டின் தான். முன்ன வந்து இரும்பு பார்த்து இப்போ வந்து கேஸ்டின் ஃபுல்லாகவே ச இரும்பு கேஸ்டின் தான். இதில் பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன், மட்டன் எதுனாலும் செஞ்சுக்கலாம். தக்காளி பஜ்ஜி, வெண்டைக்காய் குழம்பு எதுனாலும் செஞ்சுக்கலாம். சில்வரோட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்ககிட்ட வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. இது வந்து நிறைய இருந்து இப்போ எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ இது வந்து ஸ்டார்டிங்கு பெரிய சைஸு.
இது வந்து அதோட சின்ன சைஸ். இது எல்லா குழம்பும் செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இதாக இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா அதோட சின்ன சைஸு.
மூணாவது சைஸுங்களா அது?
ஆமாங்கண்ணா, இது மூணாவது சைஸு.
ஓகே. ஆ
இது வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலாவது சைஸ். எங்ககிட்ட எல்லா சைஸுமே இருக்குண்ணா. அஞ்சு சைஸ் இருக்குது எங்ககிட்ட.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லாஸ்ட் சைஸ்ண்ணா.
ஓகே. இப்போ சின்ன ஃபேமிலிலேருந்து பெரிய ஃபேமிலி வரைக்கும் எல்லாருக்கிட்டுமே எல்லாருக்காகவும் வச்சுருக்கீங்க.
எஸ், எல்லாருக்குமே இருக்குண்ணா.
ஓகேங்க.
சின்ன குழந்தைங்க இது ப இது சின்ன குழந்தைங்க கூட இதில் செய்யலாம்ண்ணா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா இது.
சரிங்க. இதெல்லாம் எப்படிங்க ஹீட் ஆகிறதெல்லாம் லேட் ஆகுங்களா இல்லை?
இல்லைண்ணா, இது வந்து வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக ஹீட் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இது அப்படியே சுண்டிடும்.
ஆ ஓகேங்க. ஆ ஓ, அந்த ஹீட் அப்படியே இருக்குங்களா?
அப்படியே அந்த ஹீட் அப்படியே இருக்கும். நல்லா சூப்பராக வரும்ண்ணா குழம்பு.
ஓகே. ஆ ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஃபிஷ் ஃப்ரை ஃபேன். இது பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய்லாம் இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷு செஞ்சிங்கன்னா இதெல்லாம் எண்ணெய்லாம் வந்து அப்படியே நிக் நிற்காது, எல்லாம் ஃபிஷ்ஷுக்குள்ளெல்லாம் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டாலையும் நல்லா ஹீட்டு தாங்கும். இது நல்லா ஹீட்டு தாங்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ எது எது இப்போ நம்ம சிக்கன் மட்டன் ஏதாவது எண்ணெயில் போடுறதா இருந்தாலும் இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கிட்ட சிலிக்கான் வச்சதும் இருக்குது, சிலிக்கான் வச்சதும் இருக்குது.
ஓகே ஓகே. ஓ, சிலிக்கான் கைப்பிடிங்களா? ஹீட்டு இதாகாமல் இருக்கிறதுக்காக.
ஆமாங்கண்ணா, இது வந்து ஆமாம் ஹீட் ஆகாமல் இருக்கிறது. அது வந்து நீங்கள் வந்து அது வந்து கேஸ் வச்சுன்னா ஃபுல்லாக கேஸ்டின் தான் வந்து சூடு ஏறும். இது வந்து சிலிக்கான் வச்சு சூடு ஏறாது.
ஓகே. இந்த மாதிரி சிலிக்கான் கைப்பிடி எல்லாமே வாங்குறாங்களா?
ஆமாங்கண்ணா, இது மாதிரி எல்லாமே வாங்குறாங்க.
ஓகே.
எங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா டபுள் கைப்பிடி வச்சதும் இருக்கு.
ஆ சரிங்க. ஓ ஓகேங்க. டபுள் சைடு இருக்குங்களா? ஓகே
ஆமாங்கண்ணா, டபுள் கைப்பிடி வச்சதும் இருக்கு, டபுள் சைடு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பேன் தான், சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க.
இப்போ இப்போ நம்ம வந்து எது எது ஃப்ரை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதில் எல்லாமே பண்ணாக்க நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா இது நல்லா சூடு தாங்கும். இதில் வந்து ரசம் செஞ்சுக்கலாம். இது வந்து ரசம் செட்டி. இதில் வந்து ரசம் நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம வீட்டில் நம்மளுக்கு அதிகம் நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கு வந்து அதிகமாக குழம்பு செய்யணும், செட்டி பத்த மாட்டேங்குது, இல்லை தாராளமாக பத்து பேருக்கு செஞ்சுக்கலாம்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேரளா உருளி டைப் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா கறி குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு எல்லாமே செஞ்சுக்கலாம். இது வந்து சில்வர்ல செய்யற மாதிரி, இது வந்து சில்வர்ல செய்யற மாதிரி பாதி டேஸ்ட் கூட வராது. இதுல மாக்கல்ல செஞ்சா அவ்வளோ டேஸ்டா வரும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னாக்க மாக்கல்ல வந்து குத்து விளக்கு, காமாட்சம்மா விளக்கு, நந்தி இருக்கு, அதுக்கப்புறம் சிவன் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க ஆஹ் விநாயகர் இருக்கு, எல்லாமே இருக்கு எங்க கிட்ட. ஆஹ் விளக்கும் பாருங்க, எல்லாமே இருக்கு எங்க கிட்ட. எல்லாமே மாக்கல்லுல தான் கிடைக்கும், சூப்பரா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆப்பச்சட்டி பாக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கேஸ்டின் நாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சீசனிங் பண்ணி வச்சுதான் நீங்க எடுத்துட்டு போய் நார்மலா யூஸ் பண்ணலாம். இதுக்கு பாத்தீங்கன்னாக்கா மூடியும் இருக்கு.
ஓ, மூடியும் கொடுத்துருக்கீங்களா? ஓகே.
ஆமாங்கண்ணா, மூடியும் இருக்கு.
ஆ சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இல்லை எங்களுக்கு கேஸ்டில் வேணாம், இரும்புல தான் வேணும் அப்படின்னாக்கா எங்கள் கிட்ட இரும்பு இருக்கு.
இரும்புலேயும் ஆப்பச்சட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இரும்புலேயும் ஆப்பச்சட்டி இருக்கு.
ஓகே.
எல்லாமே சூப்பராக வரும்ண்ணா. நாங்கள் எல்லாமே சீசனிங் பண்ணி வச்சுதான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு எப்பயும் போல் நார்மலாக ஆப்பம் ஊற்றிக்கலாம்.
எடுத்துகிட்டு போனால் யூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துகிட்டு போனோடனே யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக வரும்.
ஓகேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாக்கல்லே கொத்து போட்டது. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மாவு கலக்கலாம், ஊறுகாய் போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம், எதுவுமே வந்து கெட்டு போகாது. இப்போ நம்ம வந்து பக்கெட்ல ஊற்றி வச்சோன்னா மாவு வந்து புளிச்சு போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகாது, மாவும் நல்லா கூலிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். இதை வச்சு மூடி மட்டும் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், ஊற்றவும் நல்லா இருக்கும். புளி போட்டு வச்சுனாலும் கெடாது, ஊறுகாய் போட்டு வச்சாலும் எதுவும் ஆகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பத்து லிட்டர் வரையும் இருக்குது. இது ஒரு லிட்டர்லேருந்து பத்து பத்து லிட்டர் வரைக்கும் எங்கள் கிட்ட கிடைக்கும்.
பத்து லிட்டர் வரைக்குமே வச்சுருக்கீங்களா?
பத்து லிட்டர் வரைக்கும் இருக்குது கைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ வந்து மாக்கல்லில் பனியார் கல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு குழி, நம்ம கிட்ட வந்து ஐம்பது குழி வரைக்கும் இருக்கு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பனியார் குழி டேஸ்ட்டாக இருக்கும் செஞ்சாக்க. நம்ம கிட்ட வந்து இனிப்பு பனியார் கல்லும் இருக்கு. இனிப்பு பனியார் கல் இது வந்து நாலு குழி. நம்ம கிட்ட வந்து ஒரு குழியும் இருக்கு. நம்ம கிட்ட நாலு குழி இருக்கு, ஒரு குழியும் இருக்கு. ஏழு குழிலேருந்து பத்து குழி கூட இருக்கு பனியார் கல்.
ஓகே.
எல்லாமே மாக்கல் தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரச உருளி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா இது மாக்கல் தான். இது வந்து உருளி டைப் தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட பத்து சைஸ் இருக்கு. இதில் வந்து நெக்ஸ்ட் சைஸ் வந்து இதுதான். இதில் வந்து கார குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு எதுனாலும் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வரும், அடி பிடிக்காது, தீயாது, நல்லா இருக்கும் சூப்பராக. இது மாக்கல் தான். எங்ககிட்ட வந்து பத்து வெரைட்டி இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து மாக்கல்ல தயிர் ஜாடி பார்க்கலாம்.
தயிர் ஜாடிங்களா? சரிங்க.
ஆமாங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு எம்எல். நம்ம கிட்ட வந்து நூறு எம்எல்லேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட மாக்கல்ல. இதை பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ஐநூறு எம்எல். இது பார்த்தீங்கன்னாக்கா உருளி உருளி ஷேஃப்ல வரும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லிட்டர்லேயும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா கேரளா உருளி டைப் இது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மீன் குழம்பு, கார குழம்பு, வத்த குழம்பு, சிக்கன், மட்டன் எதுனாலும் செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி, நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெயிட் லாஸாகவும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா கே கேஸ் வந்து ஹீட் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலும் நல்லா ஹீட்டு தாங்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
நீங்கள்
இதுல பார்த்தீங்கன்னாக்கா அதோட சின்ன சைஸும் இருக்கு எங்ககிட்ட. எங்ககிட்ட வந்து எல்லா சைஸுமே இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு, டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாக்கல்லே ஹாட் பாக்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட வந்து ஒரு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் இருக்கு. லிட்டர் எல்லாமே லிட்டர் கணக்கு தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்கு. இது வந்து லாஸ்ட்லேயே இருக்கிறது சின்ன சைஸ் இதுதான், சின்ன சைஸ் இதுதான். சாப்பாடு எல்லாமே செஞ்சுக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அடி பிடிக்காது, தீயாது.
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து அம்மிக்கல் ஆட்டாங்கல் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மிக்கல் பா ஆட்டாங்கல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி அம்மிக்கல்லும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. கல்வகமும் சின்ன சைஸ்லேருந்து நம்ம கிட்ட பெரிய சைஸ் வரையும் இருக்குது. இது வந்து பெரிய சைஸு. நம்ம கிட்ட வந்து சின்ன சைஸும் இருக்குது.
ஓ ஓகே. சின்ன சைஸும் இருக்குங்களா?
இது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சைஸும் இருக்குது.
ஓகே
நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் சின்ன சைஸ் இதுதான்.
ஓகே. ஓ நல்லா இது இந்த மருந்து இதெல்லாம் அரைக்கிறதுக்குங்களா?
ஆமாங்கண்ணா, நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இடிக்கல் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஆ நிறைய மாடல் வச்சுருப்பீங்க போல இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்.
ஆ ஓகே.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் கிரைனட்லயும் இருக்கு.
ஆ ஓ கிரைனட்லேயே வச்சுருக்கீங்க.
கிரைனட்லயும் வச்சிருக்கோண்ணா.
ஓகே. அம்மிக்கல் குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, எங்க கிட்ட ஸ்டார்டிங் சின்னதுலேருந்து பெருசு வரையும் இருக்குண்ணா. எல்லாமே எங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மிக்கல், ஆட்டாங்கல், கல்வாங்க எல்லாமே சின்னதுலேருந்து பெருசு வரையும் இருக்குண்ணா.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேஸ்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஹாட் பாக்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ். இது வந்து சமைச்சிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ஓகே.
சாப்பாடு நல்லா இதில் வந்து பிரியாணி எல்லாம் கூட செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பாடு. அடி பிடிக்காது, தீயாது, எதுனாலும் செஞ்சுக்கலாம்.
ஓ இதுலேயே சமையல் செஞ்சு ஹாட் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாங்கண்ணா, சூடு நல்லா ஹீட்டு தாங்கும்.
ஆ ஓகே.
நம்ம இப்போ வந்து சிக்கன் மட்டன் எனக்கு ரெண்டு கிலோ மூணு கிலோ வேணாக்கா இதில் நல்லா செஞ்சுக்கலாம்ண்ணா.
ஓ
எங்ககிட்ட வந்து மூணு சைஸ் இருக்கு. பெரிய சைஸ்.
மூணு சைஸ் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, மூணு சைஸ் இருக்கு எங்ககிட்ட.
இது சின்ன சைஸுங்களா இல்லை மிடில் சைஸுங்களா?
ஆமாங்கண்ணா, இது வந்து சின்ன சைஸ், நல்லா இதுதான் சின்ன சைஸ்.
ஓகேங்க. இன்னும் இன்னும் ரெண்டு சைஸுங்களா இதுங்களா?
எங்ககிட்ட இன்னும் ரெண்டு சைஸ் இருக்கு. ஆமாங்கண்ணா, எங்ககிட்ட இன்னும் ரெண்டு சைஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே. ஆ சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஊத்தாப்பம் இது பார்க்கலாம்.
ஆ
ஊத்தாப்பம் சார், இது பார்த்தீங்கன்னா மூணு குழி ஊத்தாப்பம்.
ஓ ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும், அடி பிடிக்காது, தீயாது, நல்லா கிறிஸ்பியாக வரும், எண்ணெய்லாம் வந்து லீக் ஆகாது. இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நாலு குழி இருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா நாலு குழி.
நாலு புள்ளி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், அடி பிடிக்காது, தீயாது.
ஓகேங்க.
நம்மளுக்கு இல்லை எனக்கு ஆம்லேட் ஆஃப் ஆயில் வந்து சின்னதாக வேணும் அப்படின்னாக்கா இதில் செஞ்சுக்கலாம், என்ன ஆகாது.
ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. சரிங்க.
முன்ன பார்த்தீங்கன்னாக்கா கருங்கல்லில் பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா கிரைனட்ல பார்க்க போகிறோம். இப்போ எங்க இப்போ நம்ம கிட்ட வந்து கிரைனட்ல வந்து சின்ன அம்மிக்கல் இல்லை, நம்ம கிட்ட வந்து ஆட்டாங்கல் பெரியதுலேருந்து தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிரைனட், இது வந்து சூப்பராக இருக்கும், நல்லா லைஃப் லாங் வரும். நம்ம கிட்ட ஆட்டாங்கல் வந்து மூணு இருக்கு. அம்மிக்கல் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. சின்ன சைஸ் பெரிய சைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வகமும் இருக்கு, பெரிய சைஸ் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன சைஸ் இதுதான். அதே மாதிரி இடிக்கல்லும் இருக்கு நம்ம கிட்ட, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. எல்லாமே பவுல் ஷேப், உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ எல்லாமே கிடைக்குங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வகமும் நம்ம எனக்கு பெருசா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருசாகவும் இருக்கு, சின்னதாகவும் இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பனியார் புளி பார்த்தோம். இப்போ வந்து தோசைக்கல் எல்லாமே சீசனிங் பண்ணது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தோசைலாம் ஊற்றினா நல்லா கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டாக வரும், அடி பிடிக்காது, தீயாது. எல்லாமே ஃபுல்லாக மாக்கல் தான், எல்லாமே சீசனிங் பண்ணது தான். நம்ம கிட்ட வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்கு.
இல்லை எங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும் கடைக்கு யூஸ் பண்ணனாலும் எங்களுக்கு எங்கள் கிட்ட வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்குது.
ஓ, இவ்வளோ பெரிய கல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, இவ்வளோ பெரிய கல் இருக்குது.
ஆஹா, சரி சரிங்க.
இல்லை எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், ரொம்ப சின்னதாக வேணுனாலும் எங்கள் கிட்ட ரொம்ப சின்னதாகவும் இருக்குது.
ஓ, குட்டியாகவும் வச்சுருக்கீங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றுற மாதிரி.
ஆமாங்கண்ணா, குட்டியாகவும் வச்சுருக்கோம். ஆ குழந்தைங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றலாம்ண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாக்கல் பார்க்குறோம். மாக்கல்ல வந்து தயிர் ஜாடி. இது பார்த்தீங்கன்னாக்கா தயிர் ஊற்றி வச்சுனாலையும் தயிர் வந்து தண்ணி ஊற்றிச்சுனாலும் அந்த தண்ணி இழுத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா தயிர் வந்து சூப்பராக இருக்கும். தயிர் வந்து வெண்ணெய் மாதிரி இருக்கும். நம்ம அது இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், இது வெளியில் வச்சாலே நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வரும், நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழி ஷேப்பு.
ஓகேங்க.
இது இதே மாதிரி இதுலேயே வந்து இது பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பும் இருக்குது.
ஓ, ரவுண்ட் ஷேப்பும் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, எங்ககிட்ட வந்து அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹாட் பாக்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஹாட் பாக்ஸு. இது வந்து நம்ம வந்து கார குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே செஞ்சுக்கலாம் இதில். இது பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிட்டர் கணக்கு தான்.
ஓகேங்க. லிட்டர் கணக்குலங்களா?
இது எல்லாமே லிட்டர் கணக்கு தான்.
ஓகே
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குது. இல்லை பெரிய சைஸ்லேருந்து எல்லாமே சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் சைஸ், இதுதான் சின்ன சைஸ்.
ஓ, இவ்வளோ சின்ன சைஸும் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, இதுதான் நான் லாஸ்ட் சின்ன சைஸ்.
இதில் வந்து சமையல் பண்ண முடியாதுங்களா? ஹாட் பாக்ஸ் மட்டும்தாங்களா?
இல்லைண்ணா, இதில் வந்து கார குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு இது வந்து இதுதான்.
ஆ, Okay okay.
இது வந்து மூடி வரும்ண்ணா இதுக்கு. ஆமாங்கண்ணா. கல்சட்டியில் வந்து இது வந்து கை கொத்தல். இது வந்து கை கொத்தல். இது வந்து கடாய் ஷேப்பு. இது இதில் பார்த்தீங்கன்னாக்கா வத்த குழம்பு, கார குழம்பு, புளி குழம்பு நம்ம செஞ்சிங்கனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் போட்டி போட்டுட்டு வாங்குறாங்க. இப்போ வந்து தீபாவளியில் வந்து இது வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. இது வந்து எப்பவுமே கிடைக்காது, இப்போதான் உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதுலயே பார்த்தீங்கன்னாக்க இதுல பார்த்தீங்கன்னாக்கா குழி ஷெஃபும் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் கரெக்ட் தாராளமாக மூணு கிலோ செய்யலாம். சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதுனாலும் செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வரும். அடி பிடிக்காது, தீயாது, எதுவும் ஆகாது. அதே மாதிரி சின்ன சைஸ்லேயும் இருக்கு.
ஓ, குட்டி சைஸ்லேயும் இருக்குங்களா? கொடுங்க பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா, குட்டி சைஸ்லேயும் இருக்கு.
ஓகேங்க. இதெல்லாம் கை குத்தலுங்களா?
எல்லாமே கை கொத்தல் தானா.
ஓகேங்க. இதெல்லாம் என்ன இந்த சிக்கன் இதெல்லாம் செய்யலாங்களா?
இதெல்லாம் செஞ்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக வரும்ண்ணா. இந்த மண் சட்டி அதெல்லாம் இந்த கேஸ்டில் செய்து இதை செஞ்சால் ரொம்ப சூப்பராக வரும்.
ஆ சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போட்டி போட்டுட்டு வாங்குறாங்கண்ணா, எனக்கு உனக்கு சொல்லிட்டு.
ம்.
இது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே சேல்ஸ் ஆயிடுது.
ஓ, ஓகே ஓகே. ஆ ஓகேங்க.
இப்போ நாங்கள் வந்து இப்போ தீபாவளி டைமு, அதனால ஆஃப் இதில் வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
ஆ ஆ ஓகேங்க.
இப்போ தீபாவளிக்கு இது பண்ணாக்கா எல்லாம் ஃபுல்லாக போயிடும். இது வந்து உங்களுக்கு இப்போ சான்ஸ் கிடைச்சிருக்கு, வந்து வாங்கிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் மேடு பார்க்கலாம்.
மெஷின் மேடுங்களா? சரி,
ஆமாங்கண்ணா, இது வந்து மிஷின் மேடுண்ணா.
ஓகேங்க. இந்த கைக்குத்தலில் வந்து இந்த இடத்துல கொத்தன மாதிரி இருக்கும். இது வந்து பிளைனாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, இது வந்து பிளைனாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மேடு.
ஓகேங்க, சரிங்க. மற்றபடி எதுவும் வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்காது.
வேற எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லைண்ணா. எங் இது வந்து க இது வந்து மிஷின் மேடு.
ஆ
இது வந்து எப்பயும் போல நார்மலாக நீங்கள் போயிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு இப்போ கஞ்சி தண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு கொதிக்க விட்டு நீங்கள் எப்பயும் போல நார்மலாக யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறது சின்ன சைஸு.
ஓகே. இதெல்லாம் சீசனிங் பண்ணுதுங்களா?
எல்லாமே சீசனிங் பண்ணுங்க தாண்ணா. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எப்பயும் போல நார்மலாக யூஸ் பண்ணலாண்ணா.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது சைஸு.
ஆ சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதுல வந்து நம்ம எப்பயும் போல சாதமும் அடிச்சுக்கலாம், சிக்கன் மட்டன் எல்லாமே செஞ்சுக்கலாம்ண்ணா. சூப்பராக இருக்கும் ரொம்ப.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க. பொருட்கள்லாம் என்னென்னலாம் எப்படி எப்படி எல்லாம் மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் தாத்தா பாட்டி யூஸ் பண்ணதெல்லாம் நீங்கள் வந்து இப்போல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் கேள்விப்பட்டிருக்க சான்ஸ் இல்லை. இதெல்லாம் புதுசு புதுசாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி கேள்விப்பட்டவங்களாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே கிடைக்கிற ரேட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தீபாவளி ஆஃபரும் போட்டிருக்கிறாங்க. ஸோ யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து ரேட் வந்து வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டாங்க. எதனால் அப்படின்னா ரேட் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இப்போ வீடியோ இப்போ வந்து ஆறு மாதம் கழிச்சு பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துட்டு ரேட் வந்து கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து ரேட்டு சொல்ல யாரும் கோச்சிக்காதீங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.